வணக்கம் அண்ட் welcome to kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, அந்த பெருமை போதும் அம்மா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். புத்தம் புதிய வழவழப்பான மஞ்சளும் ரோஸ் நிறமும் கூடிய காகிதத்தில் அச்சிட்டு வந்திருந்த கல்யாண பத்திரிகைகள் அடங்கிய கட்டை லேசாக தடவி கொடுத்தாள் கனகம். மெல்ல அவள் விரல்கள் அதை வருடுகையில் இதயத்தின் மென்மையான பகுதியை இச்சைக்குகந்த நினைவுகள் வருடுவதைப் போன்ற சுகானுபவம் மிளிர்ந்தது. அதில் ஒன்றை உருவிய அவள் விரல்கள் மெல்ல அதை பிரித்தன. நிகழும் பிங்கள ஆண்டு தை திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் உதயாதி நாழிகை பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து பதினைந்துக்குள் ஜகத்குரு ஸ்ரீ ஆச்சாரியார் அனுகிரகத்தின் பேரில் எனது குமாரன் சிர ராஜசேகரனுக்கு லேட் நாகராஜனின் புத்திரி சௌ சுதாவை பாணி கிரகணம் செய்து கொள்வதாய். கண்கள் மேலே செல்ல மறுத்து நீரில் நனைந்தன. இன்பம் பொங்க வேண்டிய நேரத்தில் கரை கட்டிய கண்ணீரின் காரணம்? அவர் உயிரோடு இருந்திருந்தால் இப்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். பத்து மாத சுமையும் உனக்குத்தான், பந்தங்களின் சுமையும் உனக்கேன்னு சொந்தமாக்கிட்டு போயிட்டேளே. நீங்க இருந்திருந்தா நாயாய் நான் பட்ட அவஸ்தைகளை பட விட்டிருப்பேளா? பாசம் பந்தம் இத்தனைக்கும் என்னை மட்டும் சொந்தமாக்கிட்டு போயிட்டேளே. சுண்ணாம்பில் சேர்ந்த நீராய் இதயம் கொதிக்க ஆரம்பித்தது. அந்த ஆவியின் பின்னணியில் நிழலாய் துகளாய் விரிந்த நினைவுகள். பெரிய பெரிய பங்களாக்கள் உருவெடுத்து சென்னையை பற்றி பரந்த ஆழமான அபிப்பிராயங்களை உருவாக்கும் பணியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியமும் சேர்ந்து அழகான அசோக் நகரை உருவாக்கியிருந்தது. முதல் அவென்யூவின் இரண்டாவது கட்டிடத்தில் அசோக் நகர் போஸ்ட் ஆபீஸ் தபால் பெட்டிகள் துவார பாலகராயிருக்க குடிகொண்டிருந்தது. முதல் தேதிக்கே உரிய கோலாகலம் அந்த போஸ்ட் ஆபீஸிலும் இருந்தது. கையில் துணிப்பையும் மற்றொரு கையில் அலுமினிய தூக்குமாக படியேறிய அந்த பெண் சற்று நிதானித்து உள்ளே செல்லலாமா என்று தயக்கத்துடன் பார்ப்பதற்கும் கவுண்டரில் இருந்த நாகராஜன் வெளியே எட்டி பார்ப்பதற்கும் சரியாக இருந்தது. கையில் தூக்கும் பெரிய பையுமாக நிற்கும் அவளை கண்டதும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சடக்கென்று பொறி தட்டினாற்போல் ஓர் எண்ணம் கவ்வ, என்ன வேணும் உங்களுக்கு என்று அவள் அருகில் சென்று நிதானமாக பண்போடு கேட்கவும், ஒண்ணுமில்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. வழக்கமா அம்மா தான் இங்க வருவா, இன்னைக்கு நான் வந்திருக்கேன் திக்கி திணறி கூறி முடித்தாள் கனகம். அம்மாவுக்கு என்ன உடம்பு? நாலு நாளா நல்ல ஜுரம், எழுந்திருக்கவே இல்லை. டாக்டர் மருந்து எழுதி கொடுத்திருக்கார், வாங்கி தரணும். ரெண்டு ஊசி போட்டார், இன்னும் அப்படியே தான் இருக்கு. அம்மாதான் போயிட்டு வாடி, அங்க எல்லாரும் காத்துண்டு இருப்பான்னா. கைகள் தூக்கை திறக்கின்றன. உள்ளே ஸ்வீட் பொட்டலங்கள் பிளாஸ்டிக் பைகளில் பேக் செய்யப்பட்டிருந்தன. பையில் இருந்து அப்பளம் வடக பாக்கெட்டுகளையும் எடுத்தாள். அதற்குள் அனைவரும் அங்கு கூடிவிட சில நிமிஷ நேரத்தில் அவள் கையில் வைத்திருந்த எல்ஜி பெருங்காய பெட்டியில் ரூபாய் நோட்டுகள் கனத்தன. அப்ப நான் வரட்டுமா? உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி. அவள் விரல்கள் தாமரையாய் குவிந்தன. சாயம் போன வாயில் புடவையிலும் வறுமையில் வெளுக்காத பூக்களாய் அவள் முகம் சிரித்திருந்தது. ஷாம்புவும் தைலங்களும் கண்டறியாத அந்த நீளப் பின்னல் அவளின் தொடையில் தாளம் போட்டபடி ஆடின. கழுத்திலும் கையிலும் இருந்த கருகமணிச்சரமும் கண்ணாடி வளையலும் அவள் நிறத்திற்கு திருஷ்டி பரிகாரமாக நாங்கள் இருக்கிறோம் என கூறாமல் கூறின. வெகு நேரமாகியும் அவள் சென்ற பாதையில் இருந்து விழியை திருப்ப இஷ்டப்படாமல் பார்த்து கொண்டே இருந்தான் நாகராஜன். பாவம், அவன் இதழ்கள் லேசாக முணுமுணுத்தன. அவள் தாயாரை அறிமுகப்படுத்தி அந்த ஆவலில் இப்படி ஒரு வியாபாரத்திற்காக வழிகாட்டியதே அவன்தான். வாழ்வின் பாக்கியங்களை எல்லாம் வழி தெரிந்து விட்டதை காட்டும் மழித்த தலை, வெள்ளை புடவையில் முக்காடிட்ட நிலை, வெறுமையான நெற்றி, கழுத்து, மூக்கு. ஏண்டாப்பா குழந்தை, மத்தியான வேளையில டிஃபன் பண்ணி எடுத்துண்டு வரேன். உன் சிநேகிதா நாலு பேரிடம் சொல்லேன். உழைத்து பிழைக்கணும் என்கிற நம்பிக்கையை முதலாக வைத்து அந்த வயதானவள் கேட்டபோது அவன் மனம் நெகிழ்ந்தது. கொண்டாங்க மாமி, நான் எல்லார்கிட்டையும் சொல்றேன். அவன் சொன்னதோடு நிற்கவில்லை, முயற்சியும் செய்தான். அவன் முயற்சி வெற்றி அளித்தது என்றால் அதில் அந்த மாமியின் கை திறனும் கலந்திருந்தது. ஒவ்வொரு நாளும் கலந்த சாத பொட்டலங்களுடன் மாமி பனிரெண்டு முப்பதுக்கே ஆஜராகி விடுவாள். முதல் தேதியில் ஸ்வீட் பாக்கெட், அப்பள பொட்டலங்கள். வேகாத வெயிலில் அந்த மாமி வரும்போது உட்காருங்கோ என்று அவனை அறியாமல் அவன் சொல்லும்போது அவள் எத்தனை சந்தோஷப்படுவாள்.
இப்பொழுதெல்லாம் தினம் கனகம் வர ஆரம்பித்திருந்தாள். இடையில் ஒரு நாள் அவர்கள் வீட்டிற்கு சென்று பார்த்துவிட்டு வந்தான் நாகராஜன். அவள் இதழ்கள் எந்த மொழியிலும் அன்பை உணர்த்தாவிடினும் விரிந்து நீண்ட நயனங்கள் கோடி கதை பேசின. என்னமோப்பா, நான் மலையாட்டமா படுத்துண்டு பட்டேன். இவளை கடை தேற்ற யாரும் இல்லைங்கிற குறையோட தான் போறேன். என் நெஞ்சு வேகவே வேகாதுப்பா. குழந்தை வெங்கடாச்சலபதியே நேரில் வந்தா போல அன்னைக்கு எனக்கு வழி காண்பிச்சியே. வயதான அந்த முதியவள் சாவை வரவேற்க துணிந்து விட்டவளாய் புலம்புவதை கேட்க பரிதாபமாக இருந்தது நாகராஜனுக்கு. அன்று ஒன்னாம் தேதி என்றும் போல் பனி பனிரொன்று பதினொன்று முப்பது மணி சுமாருக்கு கனகம் வந்தாள் வெறுங்கையுடன். நாகராஜன் அவளை எதுவும் கேட்கும் முன்னே சிறு குழந்தையாய் உதட்டை பிதுக்கிக் கொண்டு விம்ம ஆரம்பித்து விட்டாள். வெறும் நெற்றியும் கலைந்த கூந்தலும் அழுது சிவந்த முகமும் அவனுக்கு எல்லாவற்றையும் கூறாமல் கூறிவிட்டன. அம்மா போயிட்டா சார். புடவை தலைப்பை கண்ணீர் நனைத்தது. கவலைப்படாத கனகம், இந்தா கையில என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை செலவுக்கு வச்சுக்கோ. அப்பப்போ இப்படி வந்துண்டு போயிண்டிரு, ஏதாவது வழி செய்யற. தொண்டை அடைத்தது நாகராஜனுக்கு. நாட்கள் ஓடலாயின. பூமிக்குள் புதைந்த விதை துளிர்த்து வெளியே வர முயற்சிப்பதைப் போல் நாகராஜனுக்கும் கனகாவிற்கும் இடையே துளிர்த்த அன்பும் அவரவர் மனதுக்குள்ளேயே வளர்ந்து செழிக்கலாயிற்று. எத்தனையோ இடர்பாடுகளின் மத்தியில் நாகராஜன் கனகத்தை வாக்களித்தபடி மணந்து கொண்டான். ஆனால் பணக்கார குடும்பத்தில் பிறந்து கூட பிறந்தவர்கள் அனைவரும் நல்ல நிலையில் இருக்க தன் மகன் நாகராஜனுக்கு இப்படி ஒரு தர்ம பத்தினியா என அவன் தாயார் அமிர்தம் அதிர்ந்துதான் போனாள். எத்தனையோ வாதாடி பார்த்தாள். அவனிடம் நடக்கவில்லை. கல்யாணம் பண்ணி கொண்டு மாலையும் கழுத்துமாக வந்தவனுக்கு அவன் தாய் ஆரத்தி கூட எடுக்கவில்லை. கொள்ளாத சீர்வரிசையோட வரா, ஆரத்தி தான் பாக்கி இவளுக்கு, வாடியம்மா. எக்காலத்துடன் ஒலித்தது மாமியார் அமிர்தத்தின் குரல். சுருக்கென்று முள்ளாய் இதயத்தில் தைத்தாலும் பாகமாய் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு அந்த முள் பாதையில் நடக்கலானாள் கனகம். இரவு பத்து மணிக்கு மேல் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு பயந்து பயந்து கணவனின் அறைக்கு வருவாள் கனகம். அன்று மெல்ல உள்ளே வந்தவளை தாங்கி அணைத்த நாகராஜன் கதவை தாளிட்டான்.
உழைத்து உழைத்து காயாகிவிட்ட அந்த கரங்களை மெல்ல பிடித்து விட்டான். தோள்களை இதமாக தடவி கொடுத்தவன், கனகா, அம்மா இப்படி இருக்காளே, மன்னி அண்ணாவெல்லாம் கடுமையா பேசுறாளே, இதுக்கெல்லாம் கவலைப்படாத, ஒரே குடும்பமா வாழ்ந்தாச்சு, அம்மா காலம் வரைக்கும் தனியா போக வேண்டாம். அவன் தொண்டை கமறியது. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்களா ஏன் வீண் கற்பனை பண்ணிண்டு, பகவானே வந்தாப்ல என்ன கல்யாணம் பண்ணிண்டு வாழ்வு கொடுத்திருக்கேள், இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? மெல்ல குழைவாள் அவள். அவள் மடியில் தலை வைத்து படுத்த வண்ணம் ஆறுதல் கூறி அவளை தேற்றுவான். அந்த இன்பத்தின் பரிமாறலில் தாம்பத்திய சங்கமம் ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக நடந்தது. ஒரு நாள் காலையில் கனகம் எழுந்திருக்கும் போதே வயிற்றை பிசைந்து தலையை சுற்றி கொண்டு வந்தது. அதை பெரிதுபடுத்தாமல் பல் துலக்கிவிட்டு காஃபி கடையை ஆரம்பிக்க சமையல் அறைக்கு சென்றவளுக்கு வயிற்றை குமட்டவே கொல்லைப்புறம் சென்று கட கடவென வாந்தி எடுத்தாள். சப்தம் கேட்டு அங்கு வந்த அமிர்தம், ஆமாண்டியம்மா, பிறந்தகம் வச்சிருக்கிற சீருக்கு இது ஒண்ணுதான் பாக்கி, வயிற்று சாச்சிண்டு இனிமே நடக்க வேண்டியதுதான். குரூரமாக வார்த்தைகள் கொப்பளித்தன. பேரன் பிறந்துவிட்டால் நாளடைவில் அம்மாவின் வெறுப்பு மாறி போய்விடும் என்று நினைத்தவளாய் வெட்கத்தால் முகம் சிவக்க உள்ளே திரும்பினாள். அனைத்தையும் கேட்டுக்கொண்டு வெளியே நின்ற நாகராஜன் தாயை கண்ணாலே எரித்து விடுவதைப் போல பார்த்தான். ஆனால் ஆனால் நடந்தது என்ன? ஆஸ்பத்திரிக்கு அவள் பிரசவத்திற்காக போனவுடனே நெஞ்சுவலி என்று படுத்த நாகராஜன் மறுபடியும் எழுந்திருக்கவே இல்லை. ஆம், கனகத்தையும் அவள் குழந்தையையும் அனாதையாக்கிவிட்டு கண்களை மூடிவிட்டான். இந்தா உன் ராஜாங்கத்தை வேற எங்காவது போய் நடத்து, பணக்காரனா பார்த்து தான் வலை வீசுன, நீ நினைச்சபடி ஒன்னும் ஆகல, பாவம், இனிமே பிடிச்சுக்கரையாவது நல்ல புளியங்கொம்பா பார்த்து பிடி, அவனும் கைவிட்டுட்டா அதுலயே தொங்கு என்ற மாமியாரின் வார்த்தைகளை நெஞ்சில் வாங்கிக் கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாள் கனகம். அன்று மங்களத்துக்கு ஒரு கனகம், இன்று கனகத்திற்கு ஒரு சுதா. தனக்குத்தானே சுமையாக அதன் பளுவை உணர்ந்து வாழ்நாளை தள்ளுவது எத்தனை கடுமையான அனுபவம். செய்தி அறிந்து ஓடி வந்த நாகராஜனின் நண்பர்கள் கனகத்துக்கு பிழைப்புக்கு வழி செய்து கொடுத்து விட்டார்கள். ஆமாம், சட்டத்தின் மூலமாக உத்தியோகமாக அப்பதவியை வாங்கி கொடுத்து விட்டார்கள். கனகம் இப்போது போஸ்ட் உமன். ஆமாம், அப்பளம் இட்டு பிழைப்பை தேடி தபால் ஆபீஸுக்கு வந்தவளுக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்து விட்டார்கள். நினைவுகள் துண்டித்து போகவே கனகத்தின் கைகள் மகிழ்வுடன் அந்த திருமண பத்திரிகையை மறுபடியும் தடவி கொடுத்தன. சில நிமிடம் அதை பார்த்து கொண்டே இருந்தாள். பழையபடி அவள் சிந்தனைகள் கிளர்ந்தெழ அவள் தனக்குள் பேச ஆரம்பித்தாள்.
உங்க பெண் சுதா கிராஜுவேட் ஆயிட்டா. உங்களை மாதிரியே குணத்திலும் அழகிலும். நீங்க அவளை பார்க்காம போயிட்டேளே. பாருங்களேன், நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்குற பையன் ஒரு காலனா வரதட்சணை வாங்கிக்கலை தெரியுமா உங்களுக்கு? நம்ம சுதாவை பண்ணிக்கிறேன் நான். ஜாதகம் கூட பார்த்தேன், களத்திர தோஷம் எதுவும் இல்லை. நம்ம சுதா பேங்க்ல வேலையா இருக்கா தெரியுமா உங்களுக்கு? நீங்க தானிய சூத்திரதாரியா இருந்து நம்ம பெண்ணை வளர்க்கிறேன். என்னவோ சொல்லிண்டு போறேனே, கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு, இந்தாங்கோ பாருங்கோ, ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. விம்மலுக்கிடையில் அந்த பத்திரிகை அடுக்கை அவள் கணவன் நாகராஜன் படத்தின் முன் வைக்க, பூ விழுந்து ஆசிர்வதிக்க தெம்போடு கிளம்பினாள். என் மாமியார் ஆத்துக்கு போயிட்டு அவாகிட்ட நேர்ல பத்திரிக்கையை கொடுத்துட்டு வரேன் சுதா. எத்தனை வருடங்களுக்கு பின் அவள் அந்த வீட்டுக்கு போகிறாள். மஞ்சள் குங்குமம் மங்கலம் இழந்த புருஷனை இழந்து பதினைந்து நாட்களில் வெளியே வந்தவள் மறுபடியும் அந்த வீட்டுப்படி ஏறப்போகிறாள். எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைக்குமோ? தன்னை அடையாளம் கண்டு கொள்வார்களோ? வெறும் கையுடன் போக வேண்டாம் என ஒரு பந்து மல்லிகையும் நல்ல ஆப்பிளாக பார்த்து மூன்றும் கனகம் வாங்கி கொண்டாள். அம்மா, அம்மா, நான் கனகம் வந்திருக்கேன், கொஞ்சம் கதவை திறக்கிறேளா? ஏழ்மை, அவமானம் போன்ற உணர்வுகளால் ஈனமான குரலில் மெல்ல அழைத்தாள் கனகம். வெளியே எட்டி பார்த்த சின்ன மன்னி, லக்ஷ்மி, யாரது, என்ன வேணும் என்றவாறே கதவை திறந்தவள் சடக்கென்று புரிந்து கொண்டவளாய், இவள் எதற்கு இங்கு வந்திருக்கா? கடைசி காலத்துல சொத்துக்கு பங்கு கேட்கவா என்று நினைத்தவாறு கதவை திறந்துவிட்டு வா என்று ஒரு வார்த்தை கூட கூப்பிடாமல் முகத்தை படக்கென்று ஒடித்தவாறு உள்ளே விரைந்து சென்று விட்டாள். அம்மா, உங்க கடைசி மாட்டுப்பெண் கனகம் வந்திருக்கா, வரலே வரலேன்னு தவிச்சளே, இனி பிராணன் நிம்மதியா போகும். பொறுமி தள்ளியவாறு விரைந்தாள். கனகத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. ஹாலை அடுத்த அறையில் இருந்து அமிர்தத்தின் குரல்தான் வெளியே வந்தது. கனகம், இப்படி வாடிம்மா, இங்க உள்ளதான். மெல்ல ஒலித்தது அமிர்தத்தின் குரல். உள்ளே விரைந்தவள் படுத்த படுக்கையாக கிடக்கும் மாமியாரை கண்டவுடன் உள்ளமெல்லாம் பதைக்க, அம்மா நமஸ்காரம் பண்றேன் என்று வணங்கி எழுந்தாள். கல்யாணமான அன்று நமஸ்காரம் பண்ணினப்ப காலை வெடுக்கென்று இழுத்து கொண்டு போன அதே அமிர்தம், என்ன சொல்லி உன்னை நான் வாழ்த்துறது, மகராசியா இருன்னு சொல்ல மகராஜனே போயிட்டானே, நோய் நொடி இல்லாம திடமா இரு. வார்த்தைகளின் இதம் கொஞ்சம் தைரியத்தை கொடுக்கவே, இந்தாங்கம்மா கொஞ்சம் திரட்டி பால் பண்ணிண்டு வந்த, உங்களுக்கு பிடிக்குமே, கொஞ்சம் வாயில போட்டுக்கிறீளா? பக்கத்தில் மருந்து கலக்க வைக்கப்பட்டிருந்த ஸ்பூனால் கொஞ்சம் வழித்து உடனே வாயில் போட்டு கொண்டவள் நாவெல்லாம் இனிப்பு கரைய, கனவா, உன்னை பார்க்கணும்னு துடியா துடிக்கிறேன். என் துடிப்பு தெய்வத்துக்கு கேட்டதோ என்னமோ, இன்னைக்கு உன்னை வரவழைத்து விட்டது. அவர் போன பிறகு ஒருத்தராவது என் பேச்சுக்கு செவி கொடுத்தா தானே. ஓ, பெரியவன் தனியா போயிட்டான். உன் ரெண்டாவது மச்சின உன் மாமனார் போன கையோடு யாரோ கிறிஸ்தவச்சியோட சேர்ந்துண்டு போனவன் தான், அட்ரஸே தெரியல. சின்னவனும் அவன் பெண்டாட்டி லக்ஷ்மி கிட்டையும் நான் கடந்து படுற பாடு கொஞ்ச நஞ்சமில்ல. என் குழந்தை கடைசி காலத்துல உன்னையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டானே. என்ன கஷ்டப்பட்டையோ. அவன் பங்க உனக்கு எழுதி வச்சிருக்க, கண்ணுள்ளப்பவே உங்கிட்ட கொடுத்துடணும்னு. இல்லைனா அதையும் இவா ஸ்வாகா பண்ணிடுவா. மடை திறந்த வெள்ளமாய் பிரவாகமாய் மூச்சு இறைக்க பேசிக்கொண்டே போனாள் அமிர்தம். வெயிலில் வந்த களைப்பு இத்தனை நாள் காணாத நல்ல வார்த்தைகளின் தொகுப்புமாய் கண்கள் பஞ்சடைய சுவரில் ஒட்டிய வண்ணம் உட்கார்ந்து விட்டாள் கனகம். பிறகு அம்மா என்று மெல்ல அழைத்தாள். என்னம்மா? கல்யாண பத்திரிகையை கையில் கொடுத்துவிட்டு தயக்கத்துடன், உங்க பேத்தி சுதாவுக்கு கல்யாணம், கட்டாயம் நீங்கள் வந்து நடத்தி வைக்கணும், உங்கள் ஆசிர்வாதம் ஒண்ணு போதும் என்றவளாய் நிமிர்ந்தாள். கேள்விப்பட்ட உனக்கு அவன் ஆபீஸ்லேயே உத்தியோகம் போட்டு கொடுத்திருக்கான்னு. குழந்தை யாராட்டமா இருக்கா? நன்னா செவப்பா இருக்காளா? நாகராஜனை கொண்டிருக்காளா? பாசம் பேசியது அங்கே. வெகு நாட்களுக்கு பிறகு திறந்துவிட்ட மதகின் வழியே பேரிரைச்சலோடும் சுழிப்போடும் நுரையோடும் நீர் பீய்த்து கொண்டு வெளிப்பட்டது. அமிர்தம் தலையணை அடியில் இருந்த சீல் வைக்கப்பட்ட கவரை அவள் முன் நீட்டியவளாய், இந்தா உன் பங்கு, ஏதோ அவருக்கு இருந்த ஆஸ்திய பங்கு போட்டு வச்சிருக்கார், குழந்தைக்கு நன்னா பண்ணு. அம்மா, மன்னி, அண்ணா எல்லோருடனும் கட்டாயம் கல்யாணத்துக்கு வந்து பெருமைப்படுத்துங்கோ. உங்க ஆசீர்வாதம் தான் அம்மா என் மனசை நிறைக்கும். கிளம்பியவளை தடுத்து மறுபடியும் அந்த கவரை நீட்டினாள் அமிர்தம். அம்மா, ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு உங்ககிட்ட இந்த வீட்டுல நான் வாழ்ந்ததுக்கு சாட்சியா ஒரு வரம் கேட்கிறேன். இந்த சொத்துக்கள் எதுவும் எனக்கு வேண்டாம்மா. தயவு செஞ்சு வெறுப்போ கோபமோ கொள்ளாதீர்கள். நான் எதையும் எதிர்பார்த்து வரலை. உங்களுக்கு இங்க இருக்க பாந்தமா இல்லாவிடில் என் குடிசைக்கு வாங்கோ அம்மா. என்ன பெத்த தாயா உங்களை காப்பாத்துறேன். ஒரு வார்த்தை எழுதி போடுங்கள், உடனே ஓடி வந்து உங்களை அழைத்து செல்கிறேன். எனக்கு அந்த பாக்கியத்தை மட்டும் கொடுங்கோம்மா, காலத்துக்கும் அது எனக்கு நிறைவளிக்கும் என்றவளாய் பொங்கி வந்த விம்மலை அடக்க முயன்று தோல்வி உற்றவளாய் கண்களில் நீர் சொட்ட அதை துடைக்கவும் கரங்கள் செயலற்று கிடக்க, பழைய தன் நினைவுகளை மட்டும் சொந்தமாய் சொத்தாய் சுமந்தபடி நடக்கலானாள் கனகம். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.